இனி விரிவான செய்திகள். பொலனறுவை மெத்திரிகிரிய மீகஸ்வெவ பிரதேசத்தின் ஆரம்ப மருத்துவ சிகிச்சை பிரிவு இன்று மக்களிடம் கையளிக்கப்பட்டது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இதற்கான நிகழ்வு இடம்பெற்றது. வடமத்திய மாகாண நிதி ஒதுக்கீட்டில் பதினோரு மில்லியன் ரூபாய் செலவில் இந்த கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் உள்ள மூவாயிரம் குடும்பங்களின் மருத்துவ சேவையை பூர்த்தி செய்யும் வகையில் மருத்துவ சிகிச்சை நிலையம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பொலனறுவை மாவட்டத்தில் ஹிங்குராங்கொட கல்வி வலயத்தில் புதிய கல்வி பணிமனையும் இன்று ஜனாதிபதி தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது.
මගේ ප්‍රතිපත්තිය මහා යෝධ සංවර්ධන ව්‍යාපෘති නෙවෙයි, නගර
எனது கொள்கை பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் அல்ல, கிராமங்களில் வாழும் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதே எனது கொள்கையாகும். அப்ரஹாம் லிங்கனின் காலத்தில் அடிமைகளாக இருந்தவர்கள் விடுவிக்கப்பட்டு சில மாதங்களின் பின்னர் அவர்கள் குறை கூற ஆரம்பித்தனர். அடிமையாக இருந்தால் சாப்பிட கிடைத்திருக்கும் என்று கூறினார்கள். தற்போது உழைத்து சாப்பிட வேண்டியுள்ளதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். ஐநா செயலாளர் என்னை சந்தித்த போது என்னிடம் ஒரு விடயத்தை வினவினார். நாட்டின் அரசாங்கம் என்ற வகையில் நீங்கள் ஏன் இதனை மக்களுக்கு கூறுவதில்லை என்று கேட்டார். நான் அந்த தவறை ஏற்றுக்கொள்வதாக கூறினேன். எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் கூறியுள்ள விடயத்தை நான் அரச பத்திரிகை ஒன்றில் கண்டேன். எதிர்க்கட்சி நூற்று பதிமூன்று ஆசனங்களை பெற்றுக் கொண்டால் ஆட்சி அமைக்க முடியும் என்று அவர் கூறியுள்ளார். தலைகீழாக இருந்து கொண்டே அவர் அவ்வாறு கூறுவதாக நான் நினைக்கின்றேன். நூற்று பதிமூன்று பேரை சேர்த்தாலும் என்னிடம் வந்தே அரசாங்கத்தை அமைக்க வேண்டும்.
එකසිය දහතුනක් හදාගත්තත් ඒ එකසිය දහතුන හදාගෙන මං ගාවට ඇවිත් තමයි ආණ්ඩුව හදන්න ඕනේ.